சந்திர திசை ஓடி இந்த சந்திர புத்தி ஓடும் போது என்னென்னா தாய்க்கு வந்து பாதிப்பு ஏற்படும், நோய் வாய்ப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த சந்திரனோடலேருந்து நம்ம பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக நம்ம இந்த முன்னோர் சாபங்கள் தான் முன்னோர்களோட இது பாக்கியம் கிடைக்காத நம்ம நிறைய கஷ்டப்பட்டு செய்யல நமக்கு தேவதைகளோட அதிக ஆசைகள் நமக்கு கிடைக்கும்.
நம்ம இந்த பசு நிறைய விஷயம் சொல்லுங்க.
ஏன்னா சொர்ணமே வீட்டில் தங்கலைங்குது, தங்கமே வாங்க முடியலைங்குது அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி அந்த மாரி உள்ளவங்க. அதே மாதிரி கஷ்ட நோய் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யறது ரொம்ப நல்லதுன்னா இதை பண்ணையில் நமக்கு வந்து நம்ம வீட்டில் தங்கம் தங்கலைங்குது, காசை தங்கலைங்கிறாங்கல்ல, இந்த உதவியை செய்ய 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 அவங்களுக்கு இப்போ என்னன்னாக்கா நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம் எப்படி செய்கிறேம்பாங்க.
தோல் நோய் தோல் என்ன விஷயம்?
நீங்கள் ஃபுல்லாக செய்யறதில்ல, ஒரு நூறுரூவா கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு உதவி உதவி தான்.
பரிகார செம்மல் திரு கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம் வெற்றி உமதுங்க. இப்போ நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நிறைய தோஷங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா ஐயா. அது நம்ம செய்ய தெரியாமல் சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான், அதுதான் தோஷமாக வருது. அந்த தோஷங்களை எப்படி இதுங்கிறது, அந்த சின்ன சின்ன நமக்கு தோஷங்களை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணுறது, நம்மளே அதை பண்ணிக்கலாம், நமக்கு தெரியாத உள்ளதெல்லாம். படுக்கை அறையில் பார்த்தீங்கன்னா தலையை நம்ம தலைக்கு தலைமாட்டு பக்கத்தில் ஒரு சின்ன டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தூங்கிடுறோம் நைட்டு. காலைல ஏஞ்சி என்ன பண்ணுறோம்னா இந்த செடிகளுக்கு ஊற்றினோம்னாலோ இல்லை வேறு பறவைகளுக்கு வச்சுனாலும் என்னன்னாக்கா இந்த சுக்கிர தோசை இந்த மாதிரி கொஞ்சம் படிப்படியாக குறையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் பணம் தங்கலைங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த சுக்கிர தோசையோட இதுதான். அதை பற்றி என்னாக்கா அது நம்ம அந்த தென்னை மாட்டில் தண்ணி வச்சுட்டு நம்ம செடிகளுக்கோ இல்லை பறவைகளுக்கோ வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறையும். அப்போ நம்ம படுக்கையில் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி ஊற்ற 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 நமக்கு மாற்றங்கள் நிறையா தெரியும். அதே இந்த பாக்கெட்டில் பணம் வச்சுருப்பாங்க, அந்த பணத்தோடய பார்த்திங்கனாக்கா படுத்துருவாங்க. அந்த பணம் நம்ம படுக்கும்போது என்னென்னா பணத்தை எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கணுங்க. அது வந்து நம்ம வந்து சுக்கிர தோஷத்துக்கான இதை வந்துங்க. அதுக்காக நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தலைமாட்டில் தண்ணி வச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப நிறையா விஷயங்கள் நடக்கும். அதேமாதிரி காலைல பார்த்தீங்கன்னா ஏஞ்சோன்னா அந்த செடிக்கு ஊற்றும் போது துளசி செடி, அதேமாதிரி இந்த தொட்டாசினிங்கடி இந்த மாதிரி ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஊற்றி வைக்கலாம், ரொம்ப நல்லது. துளசி செடி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுங்க ஐயா. இல்லைங்கும்போது இந்த கிளிகள் இந்த பறவைகளுக்கு ஏதாவது கொஞ்சம் வச்சோம்னா கொஞ்சம் நல்லதுங்க. பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறது, பனங்கற்கண்டு கொடுக்குறது, பொங்கல் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து என்ன சந்திரனோட ஆசி பெறலாம். பசுமாட்டுக்கு ஏன் நம்ம அந்த வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்குறோம்? நார்மலாக நம்ம பசுமாட்டுக்கு கொடுக்குறதுல பல தோஷங்கள் போகும். ஆனால் இந்த நம்ம இந்த கற்கண்டு வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன, பொங்கல் இதெல்லாம் கொடுக்கும்போது என்னன்னாக்கா வந்து நிறையா பிரச்சனைகள் நமக்கு தீரும். நோய்க்கு வந்து பாதிப்பு ஏற்படும், நோய் வாய்ப்படுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த சந்திரனோடலேருந்து நம்ம பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக நம்ம வந்து பசுமாட்டுக்கு பனங்கற்கண்டு இந்த வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்கும்போது நிறையா விஷயங்கள் மாறுபடும். நம்ம குருநாதர் ஆசான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேதம் படிக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் மற்றும் சாதுக்கள் நமக்கு ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு பாவம் செஞ்சுருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு நம்ம வந்து ஒரு குருநாதரை பார்த்து ஒரு வேதம் படிக்கிறோமோ இல்லை ஏதோ ஜோதிடம் படிக்கிறோமோ இல்லை எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் நமக்கு அதை சொல்லிக் கொடுத்தா நம்ம குருநாதர் தான், நம்ம ஆசிரியர் நம்ம குருநாதர் தான். அந்த மாரி அவங்களுக்கு நம்ம செய்யும்போது ஏதாவது முன் ஜென்மத்தில் ஏதாவது பாவம் செஞ்சாலும் நம்ம முன்னோர்கள் ஏதாவது நம்ம சாதுகளுக்கு ஏதாவது பண்ணாக்கன்னாக்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும் போது நம்ம சாதுகளுடைய நம்ம சாபங்கள்லாம் நமக்கு இருந்துச்சுனாக்கா என்னன்னா ஏதாவது நம்மளால் முடிஞ்ச இந்த குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கு, அப்புறம் ஏழை தம்பதிகளுக்கு இந்த பொருள் வாங்கி கொடுக்குறது, உதவுறது, குருவோட ஆசை நமக்கு கிடைக்கும். எப்படின்னா இள ஏழை குழந்தை பிள்ளைங்க இருக்காங்க, நான் படிக்கிறது புத்தகம் நோட்டு வாங்கி கொடுக்குறது, அதேமாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு புது துணிமணி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணோம்னா வந்து கண்டிப்பாக நம்ம குருவோட ஆசை நமக்கு எப்பயுமே கிடைக்கும். குரு ஆசை இருந்தாலே போதும் நமக்கு வந்து மாதா பிதா குரு. அதனால் குருவோட ஆசை இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். முன்னோர்கள் ஆசையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அது நம்மளுக்கு முன்னோர்கள் ஆசை கிடைக்குன்னா பால் அடைஞ்ச அந்த கோயிலில் போய் நம்ம தண்ணி தொட்டி இந்த மாதிரி கட்டிக்கும் போது நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம இந்த முன்னோர் சாபங்கள் தான் முன்னோர்களோட இது பாக்கியம் கிடைக்காத நம்ம நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயம் செய்யலை, நமக்கு தேவதைகளோட அதிக ஆசைகள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வசியமோ கவர்ச்சியாகவும் கொடுப்போம். நிறைய விஷயத்தை பற்றி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த கல்யாணம் பண்ண முடியாமல் பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த இப்போ என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ண முடியாமல் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பொண்ணு பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் ஆயிரும், ஆனால் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி இல்லைனாக்கா இந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணாங்கன்னா இந்த குழந்தை கோயிலுக்கு இந்த தண்ணி தொட்டி குடி கட்டி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயம், அப்புறம் ஏழை தம்பதிகளுக்கு உதவி செய்கிறது. அதேமாதிரி அந்த பொண்ணு பக்கத்தில் பையன் வறுமை கோட்டிகையில் அந்த பொண்ணு ஒரு ஏழை வீட்டு பொண்ணு கல்யாணம் நடக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணையில் கண்டிப்பாக அது மாற்றம் நிறைய ஏற்படுங்க ஐயா. ஏன் நம்ம அதை பண்ண இல்லைனாக்கா அந்த ஏழை பொண்ணுக்கு அந்த பொண்ணு ஏதாவது ஒரு சின்ன பொருள் வாங்கி கொடுத்து நம்ம கையில் அந்த அவங்க வீட்டிலேருந்து ஆசீர்வதிப்பாங்க. அந்த ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு திரும்ப அந்த திருமணம் நடக்கிறதுக்கு. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு நாற்பது முப்பத்தஞ்சு வயசுலாம் என்ன கல்யாணம் இல்லாமல் இருக்காங்க, முப்பத்தெட்டு வயசுல கல்யாணம் இல்லாமல் இருக்காங்க. அது என்ன தோசைன்னே தெரியலைங்குது எங்களுக்குங்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க அந்த பக்கத்தில் ஏழை யாராச்சும் ஏழை வீட்டு பொண்ணு கல்யாணம் இருந்துச்சுன்னா அந்த உதவி பண்ணாங்களா, ஒரு பண்ட பாத்திரம் ஏதோ வாங்கி கொடுத்துனாங்க கண்டிப்பாக வந்து நல்லா அவங்களுக்கு இந்த ஆசி கிடைக்கும். சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது, அதேமாதிரி அந்த கோயிலில் நம்ம போயிட்டு ஏதாவது போய் அன்னதானம் கொடுக்க, சிவபெருமான் கோயிலில் வந்து பிரதோஷத்துக்கோ இல்லை பௌர்ணமிக்கோ இது மாதிரி நம்ம அந்த பிரதோஷ டைம் அந்த மாதிரி டயத்தெல்லாம் போய் நம்ம அன்னதானம் கொடுக்க கொடுக்க நமக்கு நிறையா விஷயங்கள் மாறுது. அது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு சொர்ணமே வீட்டில் தங்கலைங்குது, தங்கமே வாங்க முடியலைங்குது அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி அந்த மாரி உள்ளவங்க. அதேமாதிரி தோல் நோய் கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த தோல் நோய் உள்ளவங்க, இந்த குஷ்ட நோய் உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்கல்ல, அந்த தோல் நோய் கஷ்ட நோய் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து உதவி அவங்களுக்கு நம்ம இந்த வைத்தியத்துக்கான பணம் கொடுக்க மாட்டோம். யாராச்சும் முதியோர் இருப்பாங்க, முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு போய் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நிறையா மாறுதல் ஏற்படும். இது என்ன விஷயம்னா, இதை பண்ணையில் நமக்கு வந்து நம்ம வீட்டில் தங்கம் தங்கலைங்குது, காசை தங்கலைங்கிறாங்கல்ல, இந்த உதவி செய்ய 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 அவங்களுக்கு இப்போ என்னன்னாக்கா நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம் எப்படி செய்கிறேம்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக செய்யறதில்ல, ஒரு நூறுரூவா கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு உதவி உதவி தான் முடியாதவங்களுக்கு. அந்த மாதிரி நோய் வாய்ப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம செய்யணும். அது இந்த குஷ்டம் சில பார்த்தீங்கன்னு இந்த பிறவிலே வந்து ஊனமாக இருப்பாங்க, அவங்க ரொம்ப வறுமை கொட்டிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது இந்த பொங்கல் தீபாவளிக்கு ஏதோ ஒரு துணியை எடுத்து புது புத்தாடை எடுத்து கொடுத்தோன்னா நிறையா புண்ணியங்கள் கிடைக்குங்க. இது என்னன்னா இது பண்ண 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 அவங்களுக்கு வீட்டில் காசை தங்க ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு நல்ல விஷயத்தை செலவு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வீட்டுக்கு ஐஸ்வர்யங்கள் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க கஷ்டப்பட்டு செய்வாங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள் பொறுத்து பார்த்தோன்னாக்கா இவங்க செலவு பண்ணத்தோட ஒரு பத்து மடங்கு அதிகமாக தான் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி கஷ்டப்படுவாங்க, ஆனால் அது பத்து மடங்கு கிடைக்கல அவங்க நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்குங்க. இந்த தோல் நோய், இந்த குஷ்ட நோயெல்லாம்னா உடல் உஷ்ணத்தினால வருது. இந்த உஷ்ணத்தினால வரவங்களை நம்ம உதவி பண்ணும்போது என்னென்னா சூரியனோட ஆசை கிடைக்கும்.
அந்த சூரியனோட ஆசி கிடைக்கும். நம்ம பரம்பரையில் அடுத்தவங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி வராது. சூரியனோட ஆசி கிடைச்சி நிறைய விஷயங்கள் கிடைக்கும், நம்ம விஸ் வம்சமே விருத்தியாகும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யும் போது ஏழை பெண்களுக்கு பொருள் கொடுக்குறோம்ல, அதனால் உதவி செய்யும்போது சம்மந்தப்பட்ட ஒரு இடம் வாங்க முடியாமல் சொந்த வீடு இல்லாமல் இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னாக்கா இந்த ஏழை பெண்களுக்கு வந்து திருமணம் பண்ணும்போது ஏதோ ஒரு உதவி இவங்கெல்லாம் செஞ்சது, அந்த உதவி செஞ்சாக்க நம்ம வந்து என்னாக்கா ஃபஸ்ட் டைம் அந்த அந்த பரிகாரம் செய்யணும், இந்த பரிகாரம் செய்யல, நம்ம வந்து அந்த அடுத்தவங்களுக்கு அந்த உதவி செய்யும் போது அவங்களோட ஆசி கிடைக்கும் போது நிறைய விஷயங்கள் ஏற்படும். நிறைய விஷயங்கள். அப்போ வந்து அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகுறது தான் ஆயிரும். அதேமாரி இவங்க வீடு சொந்த வீடு இருக்காது, வீட்டில் ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, பெரிய வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியாது, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காது. அதேமாதிரி அந்த வீட்டுக்கு போனத்தில் நோய் வாய்ப்பட்டு இருப்பாங்க, அந்த வீட்டுக்கு போனத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும். அதேமாதிரி ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க, அந்த வீட்டு அந்த இடத்த வாங்கிட்டு வீடு கட்ட முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த ஏழை பெண் திருமணத்துக்கோ இந்த ஏழை பெண் இந்த இந்த குஷ்ட நோய் உள்ளவங்க இவங்களுக்கெல்லாம் பண்ணையில் நிறைய விஷயங்கள் அது வந்து என்னென்னா பூமிக்காரன் நம்ம பூமி சம்மந்தப்பட்ட எல்லாமே மாறும். அதேமாரி ஏழை குழந்தைகளுக்கு கல்வி பொருள் வாங்கி கொடுத்தோம்னா நிறைய பொருள் வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி புதன்கிழமை தோறும் அன்னதானம் செய்தல், இந்த புதிய உடைகள் வாங்கி கொடுக்குறது, அதேமாதிரி ஏழை குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது ஒரு செய்கிறது, அந்த மாரிலாம் நம்ம செய்யும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். செஞ்சோம்னா புதன்கிழமைங்கிறது நல்லது. அதேமாரி புதன்தோறும் அன்னதானம் செய்ததுனால புதன்கிழமை வந்து உடைகள் வாங்கி கொடுப்பது. அதேமாதிரி குறிப்பாக குளிர்காலத்தில் புதன்கிழமை ஆசி நமக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. புதன் ஆசி பெறணும்னா அந்த குழந்தைகளுக்கு ஏழை பிள்ளைகளை படிக்கிறதுனால உதவி செய்கிறதுனால நிறைய விஷயங்கள் வரும். அதேமாரி நோய், கண் திருஷ்டி இந்த மே அந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம விலகும். அதேமாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ரொம்ப நாள் வழக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இது மாதிரி நடக்கும்போது என்னென்னா ஏழை குழந்தைகளுக்கு பேனா பென்சில் நோட்டு வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு நீதிமன்றத்துலேருந்து நல்ல ஒரு விஷயம் நடக்கும். அந்த தோஷங்கள் கழியும். நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி கேசப்பட்டிருப்போம், ஒரு சொத்து பிரச்சனைக்கோ ஒரு விவாதத்தை, அப்போ இந்த புதன்கிழமை அந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது நிறைய மாறுதல் ஏற்படும். அது ரொம்ப அது நடக்கும். அதுதான் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொன்றும் செய்யணும். அது செய்யல நமக்கு வந்து நிறைய மாறுதல் ஏற்படும். இந்த புத புதன்கிழமை அன்னைக்கு எந்த உதவி செய்கிறோமோ, அன்னதானம் கொடுக்குறது, இந்த குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குற பள்ளிக்கூடத்துக்கு, இந்த மாதிரி புது உடைகள் வாங்கி கொடுக்குறதுனால நமக்கு என்ன தொழில் விருத்தியாகும். கண்டிப்பாக நம்ம தொழில் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் சொல்கிறாங்க, நான் தொழில் வச்சிருக்கேன் ஒன்றும் விருத்தியாகலை, நான் தொழில் வச்சிருக்கேன் விருத்தியாகலைன்னு. அந்த புதன்கிழமை அன்னைக்கு போய் கண்டிப்பாக அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கோ இல்லை அந்த ரோட்டோர மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கல, புதனோட ஆசை கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி பாம்பு வந்து ஐயா நாகத்தோஷங்கிறாங்கல்ல, அது அப்படி தான். பாம்பு வந்து இப்போ நம்ம முன்னோர்கள் அடிச்சிருப்பாங்க, அதேமாதிரி இப்போ உள்ளவங்களும் அடிக்கிறாங்க. அந்த பாம்பை கண்டோம்னா வீட்டுக்கு அடிக்கடி வருதுல்ல, பாம்பை வந்தால் முடிஞ்சளவு அடிக்காதீங்க. பாம்பு வர்றது ஒன்றும் பண்ணாது நம்மளை. அந்த பாம்பு அடிக்காமல் இருக்கணும்னா அப்படின்னா நம்ம இந்த உப்பு வாங்கி வீட்லேயே நீங்களே பண்ணிக்கலாம். ஒரு உப்பு வாங்கி ஒரு பாக்கெட் வாங்கி அதில் ஓம்னு எழுதிங்க. தெரிஞ்சுட்டு அந்த ஓம்னு மட்டும் எழுதுங்க. ஓம் சிவாய நம நம சிவாய, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் எழுது. நாலா பக்கம் வீட்டை சுற்றி போட்டாலே நாகம் வராதுங்க. அதேமாரி முடிஞ்சளவு இந்த பாம்பு அடிக்காதீங்க. பாம்பு அடித்தா பா நமக்கு தோஷத்தோட நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த தோஷம் வரும். அதனால் அடிக்கடி சொல்கிறேன், பாம்பு அடிக்கக்கூடாது. பாம்பை கண்டா நம்ம வந்து அது ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நம்ம ஒரு இடத்த பாம்பு நிற்க சும்மா தண்ணி பச்சை தண்ணி எடுத்து ஊற்றினா அந்த பக்கம் போயிடும். நம்ம வந்து அதை அடிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அதேமாரி பார்த்தீங்கன்னா பாம்பு நான் அடித்தேன், திரும்ப அந்த பாம்பு செத்தோன்னு இன்னொரு பாம்பு எங்களை தேடி வருது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அந்த அடித்த இடத்துல அதனோட இது இருக்கும் பாடி, அதனால அந்த பாம்பு வந்து அதனுடைய விஷத்தன்மை இருக்கும், திரும்ப நம்ம அந்த தேடி வரும் பாம்பு. அதுதான் உண்மை. நம்ம ஒரு இடத்துல பாம்பு அடிச்சிட்டோம்னு அந்த இடத்துல மஞ்சள் தண்ணி இதெல்லாம் தெளிச்சிட்டோம்னா அது திரும்ப அந்த பாம்பு வர ஒன்றும் பாம்புக்கெல்லாம் ஒன்றும் பகையெல்லாம் தெரியாது.
அதனால் சொல்கிறேன், முடிஞ்சளவு பாம்பு அடிக்க விடாங்க. அதேமாதிரி நாகப்புற்று நம்ம அதுமாரி ஒரு டைம் பார்த்துட்டோம், ரெண்டு டைம் பார்த்துட்டோம்னா எங்கேயாவது எங்கள் உங்கள் ஊரில் நாகப்புத்து இருக்கும்ல, அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டு ஒரு தீபாரணை போட்டு வந்துட்டீங்கன்னாக்கா அதுக்கு பிறகு போகாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பாம்பு தோஷம் இருக்குது. எனக்கு நான் தூங்குறேன், எனக்கு பாம்புலாம் கனவுல வருது, நான் பாம்பு அந்த பாம்பை பார்த்தேன் இந்த பாம்பு, அந்த மாதிரி பாம்பு உள்ளவங்களாம் என்ன பண்ணால் முடிஞ்சளவு இந்த நாகதோஷம் இல்லாமல் ராகு சாமியை கும்பிடுங்க. ராகு கும்பிட்டா அதேமாதிரி முடிஞ்சளவு விநாயகர் பெருமான் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு கனவு வருதுனாக்கா நீங்கள் போய் விநாயகருக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பட்டாலே முடிஞ்சளவு வந்து நாகம்லாம் நமக்கு வந்து அடுத்த கனவுல வராது. பாம்பு அடிபட்டு கிடக்குன்னு நமக்கு கண்ணு தெரிஞ்சுனாக்கா எடுத்து நம்ம ஓரமாக போட்டுறணும். இந்த நெருப்பு போட்டு எரிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. முடிஞ்சால் அந்த பாம்பை எடுத்து ஓரமாக போட்டு சின்ன குழியை நோண்டி உள்ளே புதைச்சிட்டோம்னா போதும். நீங்கள் அந்த இடத்துல போய் அரிசி பாலெல்லாம் ஊற்றுனதால பாம்பு நம்ம அடிபட்டு கிடக்குது, நம்ம கண்ணால் பார்த்துட்டோம்னா நான் இழுத்து ஒரு ஓரமாக கூட வச்சிடலாம். நீ குழி இழுத்து போடும்போது ஒன்றும் பண்ண போகிறது கிடையாதுங்கய்யா. அதை நம்ம ஒரு குச்சியை வச்சு பார்த்துட்டு நீங்கள் சும்மா மனசார சும்மா தொட்டு கும்பிட்டாலே போதும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ரோட்டு ஓரத்தில் இந்த நாய்கள் அடிபட்டு கிடக்குல்ல, அதுமாரி இந்த அதுமாரி அடிபட்டு கிடந்தாலும் ரோட்டில் அடிபட்டு கிடக்கும், அப்பா அடிபட்டுருக்கான். அப்போ அந்த நேரத்தில் நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு இழுத்து அந்த ஓரமாக போட்டுட்டீங்கன்னா பைரவரோட உங்களுக்கு நிறையா விஷயம் உங்களுக்கு வரும். அந்த அடிப்படை அடிப்போம், ஒரு நாய் அடிபட்டு கிடக்கு, அதை வந்து அடுத்து திரும்ப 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 அடிபட்டு நாய் போகிறதுக்கு நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டீங்க, உங்களோட பைரவரோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்குங்க. நீங்கள் சொல்கிறீங்களா நான் அந்த பைரவர் கோயில் இந்த பைரவர் அந்த கோயிலுக்கெல்லாம் போகணுங்க கிடையாது. ஒரு நமக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஜீவராசி அடிபட்டு கிடக்கு, நான் எடுத்து ஓரமாக வச்சுருங்க, கண்டிப்பாக நிறைய ந விஷயங்கள் மாறுங்க. நீங்கள் பைரவர் கோயிலுக்கு போகணுங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் அதை அந்த உதவி பண்ணாலும் அந்த அடிப்பட்டதை நீங்கள் எடுத்து ஓரமாக போட்டாலே உங்களுக்கு பைரவரோட அனுகிரகம் எப்பயுமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகே, முடிஞ்சால் பக்கத்தில் குழி இந்த ஒரு சின்ன குழியை வெட்டி கூட புதைச்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது என்னன்னாக்கா அந்த குழி வெட்டி புதைக்கத்தான் அந்த வாட வலையம் நமக்கு ரொம்ப பாக்கியம் உண்டு. அதேமாதிரி நாய்களை பார்த்தா துரத்தாதீங்க, நாயெல்லாம் கடிக்காதுங்க. பாம்பு எப்படியும் அதே மாதிரி தான். அந்த நாய் நம்ம ஏதாவது கல் கில்ல தூக்கி எடுத்தோம்னா நம்ம அந்த நாய் நம்மளை திரும்ப கடிக்க வரப்போகுது, அதான் உண்மை. அது நம்ம வந்துச்சா உங்களுக்கு சோறு போட முடிஞ்சால் பரவாயில்லைங்க, சோறு போட முடியல அது கொஞ்சம் விரட்டி விடுங்க பொஞ்சு போய்த்து, அதை வந்து ரொம்ப துன்புறுத்தாதீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய பைரவரோட அனுகிரகம் கிடைக்கும். அது துன்புறுத்தினால உங்களுக்கு பைரவரோட உங்களுக்கு அதிகமானதை பற்றி நீங்கள் அடிக்க ஒரு நாயை துன்புறுத்தி இருந்துச்சுன்னா மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டம்தான் வரும். ஒரு பறவைகிட்டேருந்து ஒரு கற்றுக்கலாம், அதேமாரி நாய்கிட்டே விஷயத்தை கற்றுக்கலாம். அதேமாரி ஒவ்வொரு எல்லா ஜீவராசிட்டும் நம்ம நிறையா விஷயத்தை கற்றுக்க முடியும். அதேமாரி தான் நாய்ங்க. ஒரு நாய்க்கு சாப்பாடு கிடைக்கிற வரை இது பட்டினியாக கிடக்கும். பத்து நாளாக இருந்தால் அந்த பாட்டில் இருக்குங்க. அது பசிக்காண்டி எதையும் பண்ணாது. நம்ம துன்புறுத்தினா மட்டும்தான் நம்ம இதுங்க. அதேமாரி இந்த குழந்தைய கடிச்சு இந்த மாதிரிங்கிறாங்கன்னா அது யாராச்சும் நம்ம கல்லை கொண்டி அடித்தாலும் அது மாதிரினா தான் கடிக்கும். மேக்ஸிமம் அந்த நாயெல்லாம் யாரையும் கடிக்கிறதுக்கு வேலை இல்லைங்கய்யா. யாராச்சும் ஒரு கல் கில்லு அடித்தா மட்டும்தான் அது கடிக்க போகுது. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா நம்ம தெருவிலேயே பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் நிற்கிதுல்ல, அதெல்லாம் நிறைய துன்புறுத்துறாங்க. துன்புறுத்தாதீங்க. முடிஞ்சளவு முடிஞ்சால் ஒரு பிஸ்கட்டை வாங்கி போடுங்க, இல்லையா விட்டுருங்க.
எளிய பரிகாரங்கள்லாம் ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னீங்க. நேயர்கள் சந்தேகம் இருந்தால் நேரடியாக ஐயாவை தொடர்பு கொண்டு கேட்டுக்கங்க.
குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம், வெற்றி உமதுங்க ஐயா.